தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழா Chennai, அதாவது நகர பகுதியிலிருந்து தாண்டி ரொம்ப தூரம் ECR பக்கத்தில் ஒரு ரிசார்ட்டில் நடக்குது. பொதுவாக வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்துச்சுன்னா அது Chennai க்கு அருகிலே, அதாவது சிட்டிக்குள்ளேயே நடக்கும். எங்கே பார்த்தாலும் கொடிகளும் தோரணங்களும் கூட்டமும் கொண்டாட்டமுமா இருக்கும். பார்க்குற மக்களுக்கு அடடா இந்த கட்சி தான் அடுத்து ஜெயிக்கும் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வை அது ஏற்படுத்தும். ஆனால் இது வந்து எங்கேயோ நடந்தது. நல்ல வேளையாக இந்த ஊடகங்கள் எல்லாமே சேர்ந்து அதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு வீடு உட்காந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் அதிகம். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இது போன்ற நிகழ்ச்சிகளுக்காவது நீங்கள் சிட்டிக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். அதையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணால் சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து காலையில் அலுவலகத்துக்கு போகிறவங்க, பள்ளிகளுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடுச்சு இந்த தவெக கூட்டம். இதை வந்து கட்டாயமாக Vijay பார்வைக்கு போகணும். ஏன்னா நீங்கள் 2ஆம் ஆண்டு துவக்க விழா இன்றைக்கி ஏதோ நல்ல நாளாக இருக்குது, சிவராத்திரிங்கிறதுனால இன்றைக்கி இந்த நல்ல நாளில் வைப்போம்னு நினச்சி வச்சுட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இதே தேதியில் நீங்கள் கட்சி துவங்கியிருந்தால் கூட ஒரு 2 நாள் கழித்து வைக்கிறதுல ஒன்றும் தவறில்லை. இதை ஞாயிற்றுக்கிழமை வச்சுருந்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கி ECR பகுதிகளில் கூட பயங்கரமான டிராஃபிக் நெரிசல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதற்கிடையில் நான் இதை வந்து எல்லா சேனல்களும் இதை எப்படி கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு சேனலில் மட்டும் ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா, யாரெல்லாம் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க, இவங்கெல்லாம் எப்படி மண்ணாக போனாங்க அப்படிங்கிறத அவங்க விழாவாரியாக விவரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் டி ராஜேந்தர், பாக்கியராஜ், அவர் இவருன்னு யாரெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போனாங்களோ அவங்கள பற்றி பயங்கரமாக டிஸ்கிரைப் பண்ணிட்டு உட்காந்தாங்க. அதில் இடையில இடையில Vijay ஃபோட்டோலாம் போட்டு அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயே அவங்க வைத்தறிச்சல் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து Vijay டி ராஜேந்தரும் பாக்கியராஜும் Vijay கிடையாது. அவங்களுக்கு இருந்த செல்வாக்கு வேறு, Vijay க்கு இருக்கிற செல்வாக்கு வேறு. கமலஹாசனை வேறு இதுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் கமலஹாசன் அதே ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு மனிதராக மாறிட்டார். அவர் முதல்ல டார்ச் லைட்டை தூக்கி அடித்து டிவியெல்லாம் உடைச்சி அவர் யாருக்கு எதிராக முழங்கினாருங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம் அவர் போய் அங்கே கங்கை போய் ஜாயிண்ட் ஆயிருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரையும் இதுக்குள்ளே கொண்டாந்து அவரும் ஏதோ ஒரு ஃப்ளாப்பான ஒரு அரசியல்வாதிங்கிற மாதிரி அவங்களே சித்தரிக்கிறாங்க. நம்ம கூட தானே இருக்கார் ஒரு பாவம் போயிட்டு போகிறாருன்னு விடாமல் அவரையும் கூப்பிட்டு வந்து அங்கே கும்மி அடிச்சுட்டாங்க. அப்புறம் ரஜினி வந்து வராமல் போனதையும் வந்து சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மற்ற சேனல்களை விட நான் அதை தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு வயிறறிய வேண்டிய விஷயம் இல்லை. அரசியலை நீங்கள் அரசியலாக தான் அணுகணும். அவருடைய கருத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவருடைய கொள்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அணுகுவதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. அரசியல் ரீதியாக அவர் சட்டையை கிழித்து தொங்க விடுவதிலும் எந்த தவறுமே இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க, இது எவ்வளவு முட்டாள்தனமானது, எவ்வளவு மோசமானதுங்கிற ஒரு விவாதம் இருந்ததுன்னா அது சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு நியதியை வச்சு சினிமாவிலேருந்து வந்தவங்க எல்லாருமே இப்படி தான் போயிடுவாங்கன்னு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சினிமாவிலிருந்து வந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் எவ்வளோ பெரிய வெற்றி அடைந்தார்கள்ங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலினே பல படங்களில் நடித்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரும் பாதி அளவு சினிமா பின்புலம் உள்ளவராக இருக்கார். அப்போ சினிமாக்காரர்களை இழிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. இன்றைக்கி நடந்த அந்த தவெகவினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பல அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படிங்கிறத Vijay வந்து கட்டாயமாக புரிஞ்சுக்கிட்டு 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் இதெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி ஊடகங்கள் இல்லைன்னா இவ்வளவு தூரம் மக்களுக்கு இது தெரிஞ்சிருக்க போகிறதில்ல. ஊடகங்கள் தான் உங்களை வந்து எங்கே போனாலும் கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கேயோ ஈசிஆரில் ஒரு இடத்துல நடத்துகிறத இன்றைக்கி உலகம் முழுக்க கொண்டு போய் காட்டுறது ஊடகங்கள் தான். அதே ஊடகங்களை வந்து கீழே வந்து கண்ணாப்பின்னான்னு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்க இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்கங்கிறது எனக்கு தெரியல. அப்போ அவர்களுக்கான மரியாதையை நீங்கள் கட்டாயமாக அங்கே கொடுத்தாகணும். என்னென்னா, குமுதம் இதழைச் சேர்ந்த இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு புகைப்படக்காரர், அவர் வந்து உள்ளே நுழைய முயற்சி பண்ணும்போது அவரை வந்து அந்த ஜிம்பாய்ஸ், அந்த பாதுகாப்புக்காக நிற்கிற அந்த தடியர்கள் வந்து நெஞ்சில் கையை வச்சு பயங்கரமாக தள்ளி விட்ருக்காங்க. அவர் முகத்திலேயே குத்துனதெல்லாம் தகவல் இருக்குது. அவர் நிலை குலைஞ்சு போய் நிற்கிறார். அவர் ஏதோ பயங்கரமாக நடிக்கிறாரெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தாருன்னா அவர் சினிமாவிலேயே அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுக்கலாம். அப்படிலாம் நடிக்கவே முடியாது. பாவம் அப்படியே நிலை குலைஞ்சு ஒரு ஓரமாக உட்கார்ந்தார். பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவர் மீதே கூட தவறு இருக்கட்டும். இப்போ என்னென்னா, தவெக தரப்பில் சொல்லப்படுறது என்னென்னா, நீங்கள் வந்து தனியாக ஒரு இடம் பத்திரிகையாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, அங்கே போக வேண்டியது தானே, ஏன் நீங்கள் இங்கே வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எப்பவுமே பத்திரிகையாளர்கள் எல்லாரும் ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்க்குறது தான் பத்திரிகையினுடைய பார்வை. இதற்கு முன்பு கலைஞரும் ஜெயலலிதா அம்மாவும் இன்னும் பல அரசியல் தலைவர்களும் இது போன்ற நிருபர்களை சந்திச்சிருக்காங்க, புகைப்படக்காரர்களை சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதனால் சங்கடமெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தால் கூட நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜிம்பாய்ஸை ஏன் நீங்கள் அங்கே நிற்க வைக்கிறீங்க? இப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து அணுகி அடையாள அட்டையை காமிச்சு நான் உள்ளே போகணும்னு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த பிஆர்ஓ தானே கூப்பிட்டுருக்கணும். நீங்கள் தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ உங்கள் கட்சிக்குன்னு ஒரு பிஆர்ஓ இருக்கார், ஒரு ரியாசுன்னு ஒருத்தர், அவர் தான் வந்து அங்கே எல்லாமே பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, அவங்க வர்றது போகிறது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. அவரையோ அல்லது அவருடைய உதவியாளர்களையோ யாரையாவது நீங்கள் அங்கே நிற்க வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இன்னார் பத்திரிகையாளர், இல்லைன்னா தெரியலன்னா கூட நீங்கள் அடையாள அட்டையை கொடுங்க, இந்த நிறுவனத்திலிருந்து வர்றாரு இவர் ஒருவேளை அந்த நிறுவனம் வந்து யாருக்குமே தெரியாமல் ஒரு லெட்டர் பேட் நிறுவனமாக இருந்ததுன்னா அப்படியே கிளம்புப்பான்னு சொல்லலாம். ஆனால் குமுதம்ங்கிறது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பல்லாண்டுகளாக இயங்கி வருகிற ஒரு நிறுவனமாக இருக்கிற பட்சத்தில் அவரை நீங்கள் உள்ளே அனுப்புவதிலே எந்த தவறும் கிடையாது. இல்லைன்னா கூட சார் அங்கே இருக்காங்க பத்திரிகையாளர் எல்லாருமே, நீங்கள் அங்கே போங்கன்னு டைவர்ட் பண்ணலாம். இதை விட்டுட்டு அவரை தாக்குவது என்பது விஜய்க்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும். இன்றைக்கி Vijay ரசிகர்கள் வந்து Vijay மீது தவறில்லை, அவர் என்ன பண்ணுவாருன்னெலாம் முட்டு கொடுத்தால் கூட அவருக்கு கீழே இருப்பவர்களே அவர் கரெக்டாக இந்த மாதிரி சிக்கல்கள் வரும், நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னு சொல்லி அங்கே வச்சுருக்கணும். அந்த விஷயத்தை அவர் செய்யாமல் விட்டது ஒரு மிகப்பெரிய தவறாக தான் நான் பார்க்குறேன். இவ்வளவு நல்ல நிகழ்வில் அது ஒன்று தான் கரும்புள்ளியாக விழுந்ததாகவும் நான் பார்க்குறேன். அதற்கப்புறம் Vijay வீட்டில் ஒருவர் வந்து செருப்பை வீசினாருங்கிறது ஒரு பரபரப்பான தகவலாக மாறிச்சு. அவர் வந்து கேரளாவை சேர்ந்த இளைஞர், கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவராக தெரிகிறார். அவர் வந்து ஊடகங்கள் பேசும் பொழுது அவர் என்னென்னவோ சொல்கிறாரு, அவர் பேசுகிறது வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. ரொம்ப அவர் மாதிரி Vijay மீது ஒரு பேரன்பு கொண்டவராக இருக்கார், ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கார். அவர் வந்து விஜய்க்கு நான் ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்காக அந்த செருப்புக்குள்ளே வச்சு நான் தூக்கி உள்ளே போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அந்த கேட்டை தாண்டி அந்த பக்கம் போய் விழுவதற்கு அவருக்கு ஒரு கனமான பொருள் தேவைப்பட்டிருக்கு. அவருக்கு அந்த செருப்பு தான் கண்ணில் பட்டுச்சு போல இருக்குது. ஸோ அது வந்து என்ன எழுதியிருக்காரு என்னங்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் புரியல. இப்படி வந்து ஒரு பக்கம் அசம்பாவிதம், இது எல்லாத்தையும் தாண்டிட்டு பார்த்தீங்கன்னா விஜயினுடைய ஸ்பீச்சு. இதில் முக்கியமாக வந்து இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக Vijay பேசுவாருங்கிறத நான் உறுதியாக நம்பினேன். ஏன்னா இப்போ மாற்றுக் கட்சிகள் எல்லாருமே வந்து முக்கியமாக பிஜேபி தமிழக தலைவர் Annamalai வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். என்னென்னா, Vijay நடத்துகிற பள்ளியிலேயே மும்மொழி இருக்கும் பொழுது ஏன் Vijay வந்து அதற்கு எதிராக அறிக்கை விடுறாரு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது தொடர்பாக அவர் பேசுவாருன்னு நினச்சேன். ஆனால் பேசியிருக்காரு. நேரடியாக Annamalai க்கு சொல்கிறேன், நேரடியாக திமுகவுக்கு சொல்கிறேன், நேரடியாக இந்த கட்சிக்கு சொல்கிறேன் அப்படின்லாம் அவர் சொல்லாமல் ரொம்ப பொதுவாக எந்த கட்சி பேரையுமே அவர் குறிப்பிடலை, பிஜேபி பேரையும் குறிப்பிடலை, dmk பேரையும் குறிப்பிடலை. ஆனால் மாறாக வேறொரு பேர் ஒன்று வச்சுருக்கிறார். பாசிசம் பாயாசம்னு ரெண்டு பேரை வச்சுருக்கிறாரு. திமுகவுக்கு பாயாசம்னு பிஜேபிக்கு பாசிசம்னு ஒரு பேரை வச்சுருக்கிறாரு. ஸோ அதை ஒட்டி அந்த காமெடி கலந்து ஒரு பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த மும்மொழி கொள்கையில் பிஜேபியும் திமுகவும் ஒரு மிகப்பெரிய நாடகம் ஆடுது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதை நான் வந்து நேரடியாக நீங்கள் சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு சீரியஸாக போய் சேரும். இப்போது ஒரு படத்தில் ஒரு ஹீரோ சொல்கிற வசனத்துக்கும் ஒரு காமெடியன் சொல்கிற வசனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹீரோ சொல்லும்போது தான் சீரியஸாக எடுத்துக்க முடியும், ஒரு காமெடியன் சொல்லும்போது சீரியஸாக எடுத்துக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இதை காமெடியாக சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஹீரோ தான், ஆனால் இதை காமெடியாக சொல்லாமல் பிஜேபியும் திமுகவும் இந்த விஷயத்தில் நாடகமாடுது, அவங்க மாறி மாறி ஹேஷ்டாக் போட்டுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி அரசியலுங்கும் பொழுது தெளிவாக தெள்ளந்தெளிவாக பேசணும். ஸோ அதை வந்து அவர் விட்டுட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் நீண்ட நாட்களாகவே இங்கே ஒரு Vijay குறித்த விமர்சனம் இருக்குது. ஒரு பனையூர் பண்ணையார் அப்படின்னு அவரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, அந்த உள்ளேயே இருந்துக்கிட்டு அவர் ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, மக்களை நோக்கி அவர் வரணும், ஏன் வந்து ஒரு ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்து ஒரு அரசியல் பண்ணணும், முக்கியமாக அந்த பனையூர் பங்களாவிலேருந்து ஏன் அந்த அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஆனால் அவர் வந்து இன்றைக்கி பண்ணையார்களை பற்றி பேசியிருக்கார். அதாவது திமுகவில் இருக்கிற பல பேர் வந்து பண்ணையார்களாக இருக்காங்க, வரும்பொழுது வந்து வேறு மாதிரி வந்தால் கூட வந்த பிறகு அவங்க பண்ணையார்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். ஆக மொத்தம் நான் பண்ணையார் கிடையாது, நீங்கள் தான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து ஆரம்பத்திலிருந்து விஜயிடம் நான் வியந்த சில விஷயங்கள் உண்டு. ஒன்று என்னென்னா, தமிழகம் முழுக்க இருக்கிற முதலிடத்தில் அல்லது முதலிடத்தில் ஆரம்பித்து மூன்றாம் இடம் வரைக்குமான மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளை Chennai க்கு வரவழைத்து அவங்க குடும்பத்தோடு வரவைத்து அவர்களுக்கு விருந்தளித்து அவர்களுக்கு ஒரு பெரிய கௌரவத்தை செஞ்சு அனுப்புனதை நான் பார்த்தேன். இது வந்து தமிழகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்துச்சு. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருமே கொஞ்சம் நெகிழ்ந்து போனது தான் உண்மை. ஏன்னா எந்த அரசியல் கட்சியும் இப்படி ஒரு விஷயத்தை இதற்கு முன்னும் சரி பின்னாடி செய்யுமான்னு எனக்கு தெரியல, இதற்கு முன்னால் செய்ததே கிடையாது. அதை வந்து Vijay செஞ்சார். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் புதுசு புதுசாக சில விஷயங்களை அவர் செய்கிறார். இன்னொன்று, இப்போ மாநாட்டுக்கு இடம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த நிலத்தின் உரிமையாளர்களை குடும்பத்தோடு Chennai க்கு வரவழைத்து அவங்களுக்கு ஒரு விருந்தளித்து அனுப்பிச்சார். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு. இந்த மேடையில் நான் இன்னும் கொஞ்சம் புதுமையாக பார்த்தது என்னென்னா, PrashantKishor அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர் தான். அவர் பல்வேறு மாநிலங்களில் அவருடைய அமைப்பு வந்து தேர்தலில் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கைட் பண்ணுறாங்க. அதற்கு பெரும் தொகையை அவர் பில்லாக போடுறாரு. ஆனால் ஒரு மாநிலத்தில் கூட அவர்களுக்கு ஆதரவாக ஒரு மேடை ஏறினதே கிடையாது, மைக்கை பிடிச்சி பேசுனதும் கிடையாது. பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இந்த கட்சிக்கு பின்னால் இருக்காருப்பா, அவர் 500 கோடி வாங்கிட்டாரான், 600 கோடி வாங்கிட்டாரான்னு சொல்லுவாங்க. திமுகவுக்கும் அவர் பின்னால் இருந்தார். ஆனால் அவர் தன்னை முன்னிறுத்திட்டதே கிடையாது. ஆனால் இந்த மேடையில் அவர் ஏறி பேசினது ஆரம்பத்திலிருந்து விஜய்க்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தது. அப்புறம் அங்கு இருந்த Vijay ரசிகர்களிடம் ஆங்கிலத்தில் பேசினா கூட அது பல பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொருவரும் இன்னொருவரை வந்து இந்த தவெகவில் சேர்க்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதே மாதிரி வந்து நம்முடைய இலக்கை ரொம்ப சீக்கிரம் அடைஞ்சிடலாம் அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாரு. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அவர் மேடைக்கே ஏறலை, கீழே தான் உட்கார்ந்தார். ஆனால் மேடையில் ஏறி Vijay அவரை கூப்பிடுறாரு, மேலே வாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் மேலே ஏறினார். ஸோ இப்படி வந்து இந்த அணுகுமுறையும் எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு அணுகுமுறை ரொம்ப புதுசாக இருந்தது என்னென்னா, இந்த பூத்து ஏஜென்ட்டுகளுக்கான மாநாடு. இது வரைக்கும் எந்த கட்சியும் அப்படி ஒரு மாநாடை போட்டதே கிடையாது. அங்கங்கே பூத்து ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க, அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்கள். ஏன்னா தேர்தல் நடக்கும்போது பூத் ஏஜென்ட் இல்லாத கட்சிகளை இங்கே பல கட்சிகள் இருக்குது. அவங்க வந்து கள்ள ஓட்டு போட்டாலும் யாருக்கும் தெரியாது இருக்குது. ஏற்கனவே பதிவான ஓட்டுகளை சொல்லாமல் விட்டால் கூட தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எல்லா ஊர்களையும் கடைகோடி கிராமம் வரைக்கும் பூத் ஏஜென்ட்டுகளை தவெக போட்டிருக்கு. அவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை ஒரு மாநாடு போல் நடத்த போகிறேன், அப்போ தான் நான் யாருங்கிறதே உங்களுக்கு தெரியும்னு சொன்னார். அதுவும் கொஞ்சம் எனக்கு புதுமையாக இருந்துச்சு. அப்புறம் விஜயினுடைய அந்த பேச்சு குறித்து வெளியில் பேசப்படுகிற ஒரு விஷயம், காலையிலேருந்தே சோசியல் மீடியாவில் பல பேர் வந்து இதை கிண்டல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, அவர் வந்து பார்த்து பார்த்து படிக்கிறாரு, மறந்துட்டார், பார்த்து பார்த்து படிக்கிறாரு அப்படின்னு. யார் ஒருவர் ஃப்ளூயண்ட்டாக பேசலையோ, யார் ஒருவர் பிறரை கவர்கிற அளவுக்கு மேடை பேச்சில் வல்லவர்களாக இல்லையோ, அவர்கள் அரசியலுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை இவங்க கொண்டு போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப சிறப்பாக பேசி இந்த மொத்த கூட்டத்தையுமே கட்டி போடணும் அப்படின்னா என்றைக்கோ கிருபானந்த வாரியார் முதலமைச்சராக இருப்பார், என்றைக்கோ புலவர் கீரன் முதலமைச்சராக இருப்பார், இன்றைக்கி பட்டிமன்ற ராஜா முதலமைச்சராக இருப்பார். அது காரணம் கிடையாது. பார்த்து படிக்கிறாரோ பார்த்து படிக்கலையோ, சொல்ல வர்ற விஷயத்தை கரெக்டாக சொன்னாரா அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர பார்த்து படித்தாருங்கிறதே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக சொல்வதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பார்த்து படித்தாலும் முன்னாடி உட்கார்ந்தவங்கள ரொம்ப எங்கேஜிங்காக வச்சுருந்தாரா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அவ்வளவு பேரையும் அவர் எங்கேஜிங்காக வச்சுருந்தாருங்கிறது தான் இந்த உரையில் நான் ஃபைனலாக சொல்ல வர்றது. அதுலேருந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, what bro it's wrong ப்ரோன்னாரு பாருங்க, பயங்கரமான கைத்தட்டல் அது. அதாவது இன்னைக்கு 2K kids வந்து என்ன ஸ்லாங்கில் பேசுனா அவங்கள மயக்க முடியும் அப்படிங்கிற வித்தை விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுதான் இந்த ஆங்கில கலப்பும்னு நான் பார்க்குறேன்.